Veppanahalli சட்டமன்ற தொகுதியை மீண்டும் தக்க வைத்து சாதித்து காட்டுவாரா அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி? அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான கே பி முனுசாமி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் veppanahalli தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். veppanahalli தொகுதியில் கட்சியினருடன் அவர் செல்லாத கிராமங்களே இல்லை என்கிற வகையில் தொகுதியிலேயே இன்ப துன்ப நிகழ்வுகளில் பங்கேற்று நன்மதிப்புடன் சென்று வருகிறார். மீண்டும் அதிமுக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் மீண்டும் veppanahalli தொகுதியில் களமிறங்குவது ஏறக்குறையாக உறுதியாக உள்ள நிலையில் மீண்டும் veppanahalli தொகுதியை அவர் தக்க வைப்பார் என்று அதிமுகவினர் கூறி வருகின்றனர். கே பி முனுசாமி அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக இரண்டு முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றதில்லை என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டும் நிலையில் என்ன செய்யப் போகிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்? காவேரிப்பட்டினம் பூங்காவனம் முனுசாமி என்பதை தான் கே பி முனுசாமி என அழைக்கின்றனர். அவர் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன் ஒன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என போட்டியிட்ட நிலையில் அதிமுகவின் ஜெயலலிதா அணி சார்பில் முதல் முறையாக காவேரிப்பட்டினம் தொகுதியில் கே பி முனுசாமி அவர்கள் போட்டியிட்டு திமுகவின் வி சி கோவிந்தசாமி கவுண்டர் அவர்களிடம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் ஒருங்கிணைந்த அதிமுக சார்பில் காவேரிப்பட்டினம் தொகுதியில் இரண்டாவது முறையாக மீண்டும் களமிறங்கி வி சி கோவிந்தசாமி கவுண்டரை நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மூன்றாவது முறையாக காவேரிப்பட்டினத்தில் அதிமுக சார்பில் களமிறங்கி திமுகவின் பி வி எஸ் வெங்கடேசன் என்பவரிடம் முப்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் நான்காவது முறையாக சொந்த தொகுதியிலேயே தொகுதியிலேயே களம் கண்ட K P Munusamy V C Govindasamy கவுண்டரை இரண்டாவது முறையாக தோற்கடித்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். காவேரிப்பட்டினம் தொகுதியாக இருந்த கடைசி தேர்தலான இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஐந்தாவது முறையாக அதிமுக சார்பில் போட்டியிட்ட கே பி முனுசாமி பாட்டாளி மக்கள் கட்சியின் மேகநாதன் அவர்களிடம் பதினோராயிரத்தி எழுநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். காவேரிப்பட்டினம் தொகுதியில் ஐந்து முறை தொடர்ச்சியாக போட்டியிட்டு அவர் இரண்டு முறை வெற்றி பெற்றிருந்தார். காவேரிப்பட்டினம் கிருஷ்ணகிரி தொகுதியுடன் இணைக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஆறாவது முறை களமிறங்கிய கே பி முனுசாமி காங்கிரஸ் வேட்பாளர் சையத் ஜியால் உல் அக் என்பவரை சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றவர் ஜெயலலிதா அமைச்சரவையில் முதல் முறையாக அமைச்சர் பதவி வகித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறில் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தொகுதியில் திமுகவின் இன்பசேகரன், பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ஆகியோரை எதிர்த்து அதிமுக சார்பில் களம் கண்ட கே பி முனுசாமி அவர்கள் மூன்றாவது இடம் மட்டுமே பிடித்து சுமார் இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் veppanahalli தொகுதிக்கு மாறிய கே பி முனுசாமி சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்த முருகனை மூன்றாயிரத்தி ஐம்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார். இதுவரை சட்டமன்ற தேர்தல்களில் எட்டு முறை போட்டியிட்டுள்ள கே பி முனுசாமி நான்கு முறை வெற்றியும் நான்கு முறையும் தோல்வி பெற்றுள்ளார். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்ற போது அதிமுக ஆட்சி அமைத்திருந்தது.
தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தல்களில் இரண்டு முறை வெற்றி பெற்றதில்லை என்பதை இம்முறை மாற்றி காட்டுவாரா கே பி முனுசாமி என எதிர்பார்க்கப்படும் நிலையில், தேர்தல் சூழ்நிலைகள் veppanahalli தொகுதியில் அதிமுகவில் கே பி முனுசாமி அவர்களுக்கு சாதகமாக இருப்பதாகவே அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.